ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks சேனலுக்கு. சுவையான வெள்ளை கொண்ட கடலையில் வச்சு ஒரு வடை ரெசிபி தாங்க பார்க்க போகிறீங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்தி அண்ட் டேஸ்டியான வடை ரெசிபி. இதில் வந்து நான் கேரட்டெல்லாம் துருவி போட்டிருக்கேன். ஸோ that குழந்தைங்க வந்து கேரட்டு இதெல்லாமே சேர்த்து சாப்பிடணும், அவங்களுக்கு நல்ல ப்ரோட்டீன் ரிச்சான ஒரு ரெசிபியாக தான் இருக்கும். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து மெயினாக வந்து ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அந்த மிக்சி ஜாரில் வந்து ஒரு கால் கப்பு வந்து உடச்சக்கடலை, சட்னி கடலை இருக்கு இல்லையா, அது சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் சோம்பு, அதோட ஒரு சின்ன சைஸ் இஞ்சி, ஒரு மூணு பற்கள் பூண்டு, வர மிளகா ஒரு மூணு, இதெல்லாத்தையும் நல்லா அரைச்சிட்டு வந்துடலாமா? மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு வந்துட்டு ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கலாம். இது கொண்டக்கடலை நான் இன்றைக்கி அரை கப்பு கொண்டக்கடலையே ஒரு எட்டு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சு தண்ணி எதுவுமே சேர்க்காம மாவு அரைச்சிக்கோங்க. இது கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம், வடை பதத்துக்கு அரைச்சிக்கிறணும். இது மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நிறைய ப்ரோட்டீன் சத்து இருக்கிறனால அனிமிக்காக இருக்கிறவங்களுக்கு கொடுக்கலாம். ப்ரெக்னென்சி கேர்ள்ஸ் இருப்பாங்க இல்லையா, பொண்ணுங்க இருப்பாங்க, அவங்களுக்கு கொடுக்கலாம். அது மட்டும் இல்லை, அயன் சத்து நிறையா இருக்குது. இதை வந்து கேரட்டை வந்து நான் ஒரு ஒரு கப்பு கேரட் சேர்த்துக்கிட்டேன். அரை கப்பு வந்து வெங்காயம் குட்டி குட்டியாக நறுக்கினதை சேர்த்துக்கிட்டு அதோட பெருங்காயம் இப்படி ஒரு கால் டீஸ்பூன் உப்பு, இதுக்கு தேவையான அளவுக்கு கறிவேப்பிலை, கொத்தமல்லி இலைகள் இதெல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் கூட ரொம்ப நல்லதுங்க. அது மாதிரி டயபெட்டிக் பேஷண்ட்ஸு, அது மாதிரி ஹார்ட் பிரச்சனை உள்ள பேஷண்ட்ஸுங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இது பிபியை கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். இது அதே மாதிரி இம்யூனிட்டியை பூஸ்ட் பண்ணி கொடுக்கறது. பிரெயின் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. பிரெயின் ஹார்ட் டிசீஸ் பேஷண்ட்ஸுக்கு கூட இது சாப்பிடலாம். பிளட் ப்ரெஷர் பேஷண்ட்ஸுங்களுக்கு ரொம்ப சாப்பிடலாம். ஒன்றுமே பிரச்சனை ஆகாத கொண்டக்கடலை தாங்க இது. இது மாதிரி எப்போ செஞ்சு கொடுங்க. இப்போ இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம நல்லா வந்து உருண்டை பிடிச்சிட்டு வடை மாதிரி தட்டி விட்டுக்கலாம். வடை மாதிரி தட்டி இதை தட்டில் சேர்த்தோம்னா ஈஸியாக நம்ம பொரிச்சிடலாம். அதுக்காக தாங்க மெயினாக வந்து இது மிக்சியில் போட்டு அரைக்கணும். அதோட அஞ்சு நிமிஷம் ஆகும். அதோட பொரிச்சு எடுக்கிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம், பத்து நிமிஷத்துலேயே சூப்பரான வடை ரெடி ஆயிருங்க. ஆனால் கரெக்டாக பத்து வடை தாங்க எனக்கு வந்துச்சு இந்த அளவுங்களுக்கு. இது மாதிரி சேர்த்து செஞ்சுக்கோங்க. இது மாதிரியே மெத்தடில் குழந்தைங்க வந்து சம்மர் டைமில் வந்து வெக்கேஷனில் இருக்கவங்கன்னா ஏதாவது சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும்னு சொல்லி நம்மளை வந்து ஏதாவது சொன்னாங்கன்னா இது மாதிரி செஞ்சு கொடுங்க. ஒரு ஒரு நாளைக்கு ஏதாவது ஒரு ஒரு மாதிரி முடிஞ்ச அளவுக்கு எண்ணெய் பதார்த்தங்களை வீட்டிலையே செஞ்சு கொடுத்து ட்ரை பண்ணுங்கள். வெளியே வாங்கி கொடுக்கறத விட அதான் நம்மளுக்கு ஹைஜீன் வேறு இல்லையா, அதனால தான். இப்போ இதெல்லாத்தையும் நல்லா உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் ஃபஸ்ட் விசிட் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண ஒன்றும் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட சேனலில் நிறையா நிறையா இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ் இருக்குது. உங்களுக்கு எப்போ ஃப்ரீ டைம் கிடைக்குதோ அந்த டைமில் பார்த்துக்கோங்க நம்ம சேனலில் உள்ள ரெசிபிஸ் எல்லாம். இது மாதிரி நல்லா உருண்டை பிடிச்சிட்டு நல்லா வந்து வடை மாதிரி தட்டி வச்சுக்கலாம். எண்ணெயை வந்து இப்போ நான் வந்து சட் கடாயில் வந்து சட்டியில் வந்து எண்ணெய் பொரிக்கிறதுக்கு நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுட்ருக்கேன். அது சிம்மில் வச்சுருக்கேன். அதுக்கு மீன்வைல் நம்ம டைம் வேஸ்ட் பண்ணாமல் இந்த சைட் தட்டி வச்சுக்கிட்டேன்.
இப்போ வடை சட்டியில் நல்லா வந்து எண்ணெய் சூடாயிருச்சு. இப்போ வந்து மிதமான தீயில வந்து பார்த்து பொறுமையாக போடுங்க. போட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இந்த வடைங்களை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, அவங்க ரெஸ்ட்டில் இருக்கட்டும். அதுக்கடுத்து திருப்பி போடலாம். இதுக்கு வந்து சட்னி வச்சு சாப்பிட்ணுன்னு ஒன்றும் கிடையாதுங்க, நம்ம அப்படியே சாப்பிடலாம். இல்லாட்டிக்கு டொமேட்டோ சாஸ், டொமேட்டோ கெச்சப்ஸ் இருந்துச்சுன்னா அதை வச்சு கூட சர்வ் பண்ணலாம். கரெக்டாக இந்த அளவுக்கு வந்து பத்து வடை வந்துச்சு. அரை கப்பு கொண்டக்கடலையில் ஹெல்தி அண்ட் டேஸ்டியான ரெசிபி ரெடி ஆயிடுச்சுங்க. இதை மிதமாக பார்த்து திருப்பி போடுங்க. மேலே இந்த செம்ம கிறிஸ்பியாகவும் இல்லை சாஃப்டாகவும் அவ்வளோ டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான ரெசிபி. சீக்கிரமாக வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு எவ்வளோ சுலபமாக செஞ்சாச்சு பார்த்தீங்களா. எப்போவுமே நம்ம வடை வந்து கடலைப்பருப்பு, உளுத்தப்பருப்பு வடை, மெது வடை, மசாலா வடை அது மாதிரி தான் செஞ்சு சாப்பிட்ருக்கீங்க. இது மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுக்கோங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட் அண்ட் ஹெல்த்தியான ரெசிபி ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே சுவையான வடை ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி எல்லா வடையும் போட்டு பொரித்து எடுத்துக்கிட்டேன். அதோட சூப்பராக ரெடி ஆயிடுச்சு இல்லையா? இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye.